ஹாய் செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Tamil சீரியல்களில் இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் ஹாட்டான கட்டிளம் காளை ஹீரோக்கள் யார் யார் அப்படிங்கிறதான். சும்மா அவங்கள பார்த்தாவே வந்து திமிர் பிடிச்ச அந்த ஒரு அழகான காளை தான் வந்து ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு இவங்களோட நடை, உடை, பாவனை, வீரம், அழகு எல்லாமே செம ஹாட்டாக இருக்கும். இவங்கள பார்த்தாவே அந்த hot வந்து நம்ம ஹாட்னஸ் வந்து நம்மளை வந்து பற்றிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஹாட்னஸ் வந்து செம தூக்கலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மயங்காத ஆட்களே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ அப்படி அந்த டாப் ஃபைவ் hot கட்டிளம் காளைகள் யார் யார் அப்படிங்கிறத வந்து வாங்க பார்த்தரலாம். இந்த லிஸ்டில் ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிற கட்டிளம் காளை Hero ஜீ Tamil வீரா சீரியலோட நாயகன் மாறன். இவரோட அந்த தாடி மீசை அண்ட் சிரிப்புக்கு வந்து மயங்காத ஆட்களே வந்து இருக்க மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவர் வந்த முதல் சீரியலையே நிறைய ரசிகர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறங்கடிச்சிட்டாரு. ஸோ இவருக்கு தான் அஞ்சாவது இடம். அண்ட் இந்த லிஸ்ட்ல ஃபோர்த்து பிளேஸ்ல இருக்கிறது விஜய் டிவி மகாநதி சீரியலின் one of the hero Nivin. கருப்பா கலையா வெறப்பா நிவினோட ஸ்டைலே வந்து தனிதாங்க. இவர் கோவப்பட்டாலும் அழகுதான், சிரிச்சாலும் அழகுதான், மொத்தத்தில் அழகோ அழகுதான். ஸோ இவர் தான் நாலாவது இடத்துல இருக்காரு. அண்ட் இந்த லிஸ்ட்ல தேர்ட் பிளேஸ்ல இருக்கிறது சன் டிவி சிங்கப்பெண்ணே சீரியலோட ஒரு நாயகன் அன்பு. அளவான மீசதாடி, கட்டுமஸ்தான பாடி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு ஆல்ரவுண்டரான அன்புக்கு வந்து அடிமையாகாத ஆட்களே வந்து இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்புக்கு வந்து எக்கச்சக்க ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ இவருக்கு தான் மூணாவது இடம். அண்ட் இந்த லிஸ்ட்ல செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறது ஜீ Tamil கார்த்திகை தீபம் சீரியலின் Hero கார்த்திக் ராஜ். பா, இவரை பத்தி நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன? திமிர் கொண்ட அந்த ஒரு திமிர் கொண்ட காளையான அந்த ஒரு லுக்கு அண்ட் லவ்வபிள் காளையான அந்த ஒரு க்யூட்னஸ், அந்த தாடி மீசை லுக்கு ஸ்டைலு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ராஜுக்கு வந்து மயங்காத ஆட்களே வந்து இருக்க மாட்டாங்க. அப்பையில இருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பையில இருந்து தன்னுடைய அந்த ஒரு அழகான ஒரு வீரம் கொண்ட அந்த காளை லுக்கில் இருக்க நம்ம கார்த்திக் ராஜ் வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பல லட்சம் ரசிகர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன் பக்கம் ஈர்ப்பு ஈர்த்து வச்சிருக்காரு. ஸோ இவருக்கு தான் வந்து ரெண்டாவது இடம். அண்ட் ஃபைனலாக இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவி சின்ன மருமகள் சீரியலின் Hero நவீன். நவீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காளையும் நவீனோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆவாங்க. அந்த அளவுக்கு ஒரு இளம் திமிர் கொண்ட ஒரு அழகான ஒரு ஹாட்டான காளையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவீன் வந்து இருக்காரு. ஸோ அவரோட அந்த ஒரு தாடி, முறுக்கன ஒரு மீசை அண்ட் அவரோட பாடி ஸ்டைல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டைட்டிலுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மேட்ச் ஆகுது. ஸோ இவர் தான் அந்த டாப் hot கட்டிலம் காளைகள்ல முதல் இடத்தை வந்து பிடிக்கிறாரு. ஸோ இது வந்து நான் எனக்கு பிடிச்ச ஆர்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு சில மக்களோட வாக்குகளோட அடிப்படையில். ஸோ இந்த அஞ்சு பேர்த்தில் எந்த ஹீரோவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட hot கட்டிளம் காளை அப்படிங்கிற விருதை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாக்குகளை வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதோட வின்னர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் உங்களுடைய வாக்குகள் அடிப்படையில் வின்னர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம்.